வணக்கம். மீடியா செவனின் முக்கிய செய்திகள் வாசிப்பவர் லலிதா ரவி. அரசியல் காழ்புணர்ச்சி காரணமாக ஜூலை 15 அன்று நடக்க இருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேளாண் மரபினரின் மாநில மாநாட்டை சீர்குலைக்க முயற்சி செய்கின்றனர். சென்னையில் ஜான் பாண்டியன் பேட்டி. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களின் இல்லத்தில் பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்டது. தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இன்று சென்னை திரும்பிய ஜான் பாண்டியன் அவர்கள் சூளைமேட்டில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கமும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்து ஜூலை 15ஆம் தேதி தஞ்சாவூரில் மாநில மாநாடு வேளாண் மரபினராக ஒன்று கூடுவதற்காக நடத்துகின்ற மாநாடு. தமிழகம் முழுவதும் நான் சுற்றுப்பயணத்தை, மக்கள் பயணத்தை சந்தித்து இன்று நான் மற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இதற்காகவே சுற்றுப்பயணம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சி பொறுக்காத ஒரு சிலோர் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு சிலோர் கயவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என்றுமே கவலைப்படாத நான் எதற்கும் கவலைப்பட மாட்டோம். என்னுடைய மக்கள் என் பக்கம், அதற்காக பணி செய்வேன். நான் இருக்கும் வரை, என் உயிர் இருக்கும் வரை அதையே செய்வது என் கொள்கையாக இருக்கும், குறிக்கோளாகவும் இருக்கும், எண்ணங்களாக இருக்கும். நிச்சயமாக என்னுடைய மக்கள் என்னை விட்டு அகல மாட்டார்கள் என்று சீர்குலைக்கின்றவர்களை அன்பாக கேட்கிறேன். அரசியல் அதிகாரம் பெறுவதற்காகத்தான் ஜாதி மத பேதமின்றி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஒரு அரசியல் ஆரம்பித்து அனைத்து மக்களுக்கும் சேவை செய்கின்ற வண்ணம்தான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் அதிகாரம் கண்டிப்பாக கிட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியலிலே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு, அதன் அடிப்படையிலே நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பது நம்பிக்கையோடு மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன் என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அடுத்த தேர்தல் வருகின்ற தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வியூகம் என்னவென்ன
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தை பொறுத்தமட்டில் காலத்துக்கு ஏற்பார், சூழ்நிலைக்கு ஏற்பால் தேர்தல் வரும் பட்சத்தில் யாரோடு கூட்டணி வைப்பது, யாரோடு கூட்டணி வைக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் பொதுக்குழுவை கூட்டி மக்களுடைய ஆலோசனையும் பெற்று அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம். அதன் அடிப்படையில் தான் தேர்தல் வியூகமும் அமையும்.
ஒரு இருக்குதுன்னா அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய என்னுடைய வாக்குகளை பிரிப்பார் என்று சொல்வது கேலி கூத்தாகும். யாருக்கு யாரிடத்திலே செல்வாக்கு இருக்கிறது என்பது மக்களுக்கு தான் புரியும், மக்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கிகளை யாராலும் பிரிக்க முடியாது, அசைக்க முடியாது. சீர்குலைந்தவர்கள் இந்த மக்களை சிதற வைக்கின்ற நினைக்கின்ற ஒரு சில நண்பர்களை நான் கேட்கின்றேன், மக்கள் பணி தொடரட்டும், மக்களுக்காக சேவை செய்யுங்கள். மக்களை சீர்குலைத்து வாழ்ந்தவர்கள் வெற்றி கொள்ள முடியாது என்ற ரீதியிலே எங்களையும் எங்களது மக்களையும் தமிழக மக்களையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் அகில இந்திய தேவேந்திர குல மக்களையும் குழப்பம் செய்கின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் பொய்த்து போவார்கள், தோற்று போவார்கள். இதுதான் உண்மையான நிலை.
ஜூலை 15 மாநாட்டில் எவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஜூலை 15வது மாநாட்டில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர்கள் வருவார்கள் என்று எண்ணுகிறோம். நிச்சயமாக வருவார்கள்.
நன்றி.
நிகழ்வு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 இணையதளத்தோடு இணைந்திருங்கள். Media 7 செய்திகளுக்காக கன்னியப்பனுடன் கதிரவன்.